Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இப்போ ஹெல்த் கொஞ்சம் மச் பெட்டர். நிறைய பேர் நான் ரெக்கவர் ஆகிட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க. Thank you very much, உங்கள் அன்புக்கு நன்றி. இப்போ ஃபீவர் இல்லை, பாடி பெயின் இல்லை, பட் த்ரோட் மட்டும் இன்னுமே கொஞ்சம் இன்ஃபெக்டடாக இருக்குது, பட் மச் பெட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க வாஷிங்டனில் மோசஸ் லேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் கெல்சிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த கெல்சி பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிளின்டன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சகோதரரும் இருக்காரு. ஸோ கெல்சி பிறந்து வளர்ந்தது எல்லாமே கொஞ்சம் வசதியான குடும்பத்திலங்கிறதுனால இந்த கெல்சிக்கு சின்ன வயசுலேருந்தே கிடைக்கிற எல்லா விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிக்குது. பட் கெல்சியோட சின்ன வயசுலேருந்தே ஒரு நீண்ட நெடுநாள் ஆசை என்ன அப்படின்னா, தான் ஒரு விமானி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவங்க மனசுக்குள்ள ரொம்ப ஆழமாக பதிஞ்சதுனால தன்னோட ஸ்கூல் படிப்பை முடிச்ச உடனே ஃப்ளையிங் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க ட்ரைனிங் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பைலட் ஆகிறக்குரிய முழு தகுதியும் அவங்களுக்கு கிடைக்குது. ஆல்மோஸ்ட் இவங்க ஒரு பைலட் ஜாப்ல ஜாயின் பண்ணுற ஸ்டேஜில் அவங்களுக்கு கொஞ்சம் இடைப்பட்ட ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இவங்க டேட்டிங் ஆப்ல பேட்ரிக் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அந்த நபர் கூட நெடுநாள் சாட் பண்ணதுக்கப்புறம் அவரை காதலிக்கிறாங்க, டேட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த பேட்ரிக் அப்படிங்கிற நபர் இருக்கிறது கொலரோடா அப்படிங்கிற இன்னொரு ஸ்டேட்ல, இந்த கெல்சி இருக்கிறது வாஷிங்டன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல. ஸோ பல வருடங்கள், ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் தொடர்ந்து சாட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் இந்த பேட்ரிக்கு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு முடிவுக்கு வராங்க. பட் அப்படி இருந்தால் கூட இந்த பேட்ரிக்கை நேரில் பார்த்து அவர் கூட ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் வாழ்ந்ததுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி வாஷிங்டன்லேருந்து தன்னோட காதலர் கூட போய் அவரை மீட் பண்ணி ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்காக கொலரோடா அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டுக்கு போகிறாங்க. பட் அப்போ அந்த பேட்ரிக் என்ன சொல்றாரு, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்க முடியாது, பட் நீ என் கூட இருக்கணுங்கிறக்காண்டி வந்திருக்க, ஸோ நீ என்ன பண்ணு, தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கிக்கோ, நான் என் வீட்டிலே இருக்கேன், நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்கலாம், இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நம்ம திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த பேட்ரிக் வழக்கம் போல தன்னோட அம்மா அப்பா கூட இருந்துட்டு வர்றாரு. இவங்க தன்னோட காதலர் கூட இருக்கணும்னு நினைச்சிட்டு வந்தவங்க அவன் சொன்னதுனால வேற வழியே இல்லாம தனியா ஒரு வீடு எடுத்து தங்கிட்டு வராங்க. பட் இவங்க அடிக்கடி மீட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல எதிர்பாராத விதமா இந்த கெல்சி கர்ப்பமாகறாங்க. பட் அப்போ கூட கெல்சி என்ன முடிவு பண்றாங்க, இந்த கர்ப்பத்தை கலைக்காம அந்த குழந்தைய பெத்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு தன்னோட அம்மா அப்பா கிட்டையும் தன்னோட ஆசையை சொல்றாங்க, தன்னோட காதலர்கிட்டையும் சொல்றாங்க. எல்லாருமே அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க விட்டு ஃபைனலா இந்த கெல்சிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பட் அப்படி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட தன் காதலர்கள் போய் வசிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. தன்னோட வீட்டில் ஏற்கனவே எந்த வீட்டில் தனியா இருந்தாங்களோ அதே வீட்டில் தன்னோட பெண் குழந்தையோட இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க காதலரும் அவங்க அம்மா அப்பா கூட இருந்துட்டு வராரு. அடிக்கடி இவங்க மீட் பண்ணிக்கிறாங்க. பட் அப்படி இருந்தா கூட இவங்க ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால இந்த சின்ன குழந்தைய வச்சுட்டு இவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எப்படியோ வேலைக்கு ஒரு ஆளை வச்சு மேனேஜ் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய அவங்க தனியாக தான் வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த கெல்சி ஏர்ஃபோர்ஸில் ஃப்ளையிங் இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தான் ஒர்க் பண்ணுற ஏர்போர்ட்டுக்கு பக்கத்திலே தங்கியிருக்காங்க. பட் இவங்க காதலர் பேட்ரிக் இவங்க தங்கியிருக்க இடத்துலேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தங்கியிருக்காரு. பட் ஒவ்வொரு டைமும் எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ அப்போ இந்த கெல்சி தன்னோட குழந்தைய தூக்கிட்டு தன்னோட காதலரை பார்க்க போகிறாங்க. தவிர ஒரு நாள் கூட அந்த பேட்ரிக் இவங்களை வந்து பார்த்ததில்ல. பட் அப்படி இருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டு இருக்கிறதுனால இந்த ரிலேஷன்ஷிப் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் இது திருமணத்தில் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த கெல்சி அண்ட் பேட்ரிக் ரெண்டு பேருக்குமே இருந்துட்டு வருது. நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் கெல்சி தன்னோட குழந்தைய தூக்கிட்டு ஷாப்பிங் போகிறாங்க. அப்படி ஷாப்பிங் போயிட்டு இருக்கும்போது தன்னோட அம்மாவுக்கு ஒரு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி thanks giving டேக்கு நான் ஸ்பெஷலாக நிறைய டின்னர் பண்ண போகிறேன், அதுவும் நீ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாஸ் வைப்பேல அதோட ரெசிபி எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட ஃபோனில் பேசுகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் தன்னோட காதலருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி thanks giving டேக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு டின்னர் பண்ண போகிறேன், நீ கண்டிப்பாக வரணும், என் கூடதையும் நம்ம குழந்தை கூடயும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேட்ரிக் ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க அம்மாவுக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு நான் ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டேன், வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிட்டு அந்த காலை கட் பண்ணுறாங்க. பட் இதுதான் கெல்சி கடைசியாக அவங்க அம்மா கிட்ட உயிரோட பேசின தருணம். இதுக்கப்புறம் இந்த கெல்சிக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறது நம்ம கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயம். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் உருண்டோடி போது கெல்சி ஜென்ரலாக எப்போ பிஸியாக இருந்தால் கூட தன்னோட அம்மாவுக்கு டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க. அதுவும் thanks giving டே அன்னைக்கு கூட தன்னோட பொண்ணு தனக்கு ஃபோன் பண்ணலன்னா அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. சரி, தன்னோட காதலர் கூட அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சி ஃப்ரீயாக விட்டாங்க. பட் thanks giving டே முடிஞ்சு நாலு நாள் கழிச்சும் கூட தன்னோட பெண் தனக்கு ஃபோன் பண்ணலன்ட்டு அவங்க பொண்ணுக்கு திரும்ப ஃபோன் பண்ண பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஃபோன் not ரீச்சபிளாக இருக்குது. இப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டமாகி இந்த கெல்சியோட அம்மா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோட பொண்ணோட ஃபோன் ரீச்சபிளாகவும் இல்லை, அவள் அப்படி இருக்க மாட்டா, நீங்கள் அவளோட வீட்டில் போய் ஒரு வெல்ஃபேர் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸும் என்ன பண்ணுறாங்க, இந்த கெல்சியோட வீட்டுக்கு போகிறாங்க. கதவை தட்டி பார்க்குறாங்க. பட் வீட்டில் யாருமே இல்லை. மற்றபடி வீட்டை சுற்றி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்த மாதிரியும் தெரியல. திரும்ப அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கெல்சி வீட்டில் இல்லைன்ட்டு. இப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு மேலுமே ஒரு பதட்டமாகி கெல்சியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவரோட காதலர் பேட்ரிக் கிட்ட விசாரிச்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ போலீஸ் அவங்க காதலர் பேட்ரிக்கிட்ட போய் விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, கடைசியா நானும் கெல்சியும் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி thanks giving டேக்கு முந்தின நாள் தான் நேராக மீட் பண்ணோம், பார்த்தோம். எங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. நாங்கள் பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அப்போ கெல்சி என்ன சொன்னாங்க, என்னால் தனியாக போய் இந்த குழந்தைய பார்த்துக்க முடியாது, அதனால இந்த பதினாலு மாத குழந்தைய நீ பார்த்துக்கோன்னு சொல்லி எனக்கு ஃபுல் கஸ்டடி கொடுத்துட்டு தான் புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு கெல்சி கிளம்பி போயிட்டாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க காதலர் சொல்றாரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் உண்மை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இன்னொரு தடயத்தையும் போலீஸ் கிட்ட காமிக்கிறாரு. நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கெல்சி தன்னோட காதலர் கூட பிரேக்கப் பண்ணி போனதுக்கு அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு அவங்க செல்போன்ல இருந்து இவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஓகே, நம்ம குழந்தைய நீ நல்லா பார்த்துக்கோ, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சிருக்கேன், இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி இந்த பேட்ரிக் அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மெசேஜையும் இவர் போலீஸ் கிட்ட காமிக்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போதே தெரியுது கெல்சி வாலண்டியரா வேற எங்கேயோ ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்ப போலீஸ் இந்த கெல்சி கூட வேலை பார்க்குற கோவர்க்கர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி கெல்சியோட ஃபோன்லேருந்து எங்களுக்கு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் வெளியூரில் போய் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்க போறேன், இனிமேல் நான் வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லி அவங்களுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சதா போலீஸ் கிட்ட அந்த கோவர்க்கர் சொல்றாங்க. பட் இந்த ஸ்டோரி எல்லாத்தையும் கெல்சியோட அம்மா நம்புறதுக்கு ரெடியா இல்லை. Because என்னோட பொண்ணு இந்த மாதிரி ஓடி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. Because அவ நல்லா படிச்சிருக்கா, ஏர்ஃபோர்ஸில் ஃப்ளைட் இன்ஸ்ட்ரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கா, நல்லா சம்பாதிக்கிற ஒரு குழந்தை இருக்கு. அந்த பதினாலு மாச குழந்தைய என்னோட பொண்ணு எவ்வளவு நேசிச்சான்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா இந்த குழந்தைய விட்டுட்டு என்னோட பொண்ணு எங்கேயுமே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு அசம்பாவிதம் என்னோட பொண்ணுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா ஃபீல் பண்றாங்க. ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, இனிமேல் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வாஷிங்டன்லேருந்து கொலராடோ ஸ்டேட்டுக்கு டிராவல் பண்ணி வர்றாங்க. கூடவே இந்த கெல்சியோட சகோதரரும் வர்றாரு. நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கெல்சி வீட்டில் இருக்காளா இல்லையோ அந்த வீட்டை உடச்சி செக் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் அண்டு கெல்சியோட அம்மா சகோதரர் எல்லாரும் சேர்ந்து கெல்சியோட வீட்டை ஃபுல்லாக செக் பண்ண போகிறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் அண்டு கெல்சியோட அம்மா சகோதரி எல்லாமே அந்த வீட்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. வீடு நிசப்தமா மயான அமைதியில இருக்கு. வீட்டில் எந்த லைட்டுமே எரியல. ஒவ்வொரு லைட்டா போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டோட லிவிங் ரூம்லையும் சரி, இந்த கெல்சியோட பெட்ரூம்லையும் சரி, அவங்களுக்கு சொந்தமான எல்லா பொருட்களுமே இருக்கு. ஏன் கெல்சியோட பர்ஸ் கூட அங்கே இருக்கிறதுங்கிறதுனால கெல்சியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா என்னோட பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ் ஒவ்வொரு ரூம்பா செக் பண்ணிட்டு வரும்போது ஃபைனலா பாத்ரூமுக்கு உள்ள போக முற்படும் போது ஒரு வித்தியாசத்தை உணர்றாங்க. அந்த பாத்ரூமோட வாசல்ல ஒரு மேட் இல்லை. Because கெல்சியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணு ரொம்ப சுத்தமா இருப்பா, அதுவும் பாத்ரூமுக்கு வெளியில இருக்க அந்த மேட்டு எப்பவுமே ஒரு துளி டிராப் அதுல ஈரம் இருந்தா கூட அவளுக்கு பிடிக்காது. பட் அந்த பாத்ரூமுக்கு வெளியில மேட்டே இல்லைன்னு சொல்ல விட்டு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்ல விட்டு ஃபைனலாக போலீஸ் அந்த பாத்ரூமை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. பட் ரீசெண்டாக அந்த பாத்ரூமை ரொம்ப தரோவாக நீட்டாக யாரோ க்ளீன் பண்ணியிருக்காங்க. பட் போலீஸ் அந்த பாத்ரூம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கெல்சியோட சகோதரர் அந்த பாத்ரூமில் இருக்க கிளாசெட்டுக்கு கீழே ஒரு சின்ன ரத்த கரை இருக்கிறத பார்க்குறாரு. அந்த ரத்த கரையை பார்த்தவொடனே போலீஸுக்கு புரிஞ்சிருக்கு, இந்த பாத்ரூம்குள்ள ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கு, யாரோ ஒருத்தவங்க இந்த பாத்ரூமை பக்காவாக க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னு. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், ஃபாரன்சிக்கில் லூமினால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெமிக்கல் இருக்கு. பட் ஒரு ஃப்ளோர்லேயும் சரி செவத்தில் வால்லையும் சரி ரத்தம் இருந்துச்சு. ஈவன் அதை சோப்பு தண்ணியை வச்சு பக்காவாக க்ளீன் பண்ணால் கூட நம்ம வெறும் கண்ணுக்கு அந்த இடத்துல ரத்தம் இருந்திருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் வர அளவுக்கு க்ளீன் பண்ணியிருந்தா கூட லூமினால் அப்படிங்கிற இந்த கெமிக்கல் அப்ளை பண்ணும்போது நம்ம ரத்தத்தில் இருக்க அந்த காம்போனன்ட் இந்த கெமிக்கலோட மிக்ஸ் ஆகும்போது ப்ளூ கலரில் பயங்கரமாக க்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதுவும் இந்த லூமினால் அப்ளை பண்ணிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோன்னா அப்படியே ஒரு ப்ளூ கலரில் ஸ்கை மாதிரி மினுமினுக்கும். That means அந்த இடத்துல அவ்வளோ ரத்தம் இருந்திருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பாத்ரூம் ஃபுல்லாக லூமினால் அப்ளை பண்ணிட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பாத்ரூமில் எங்கே பார்த்தாலும் ரத்தங்கள் இருந்ததுக்குரிய தடயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு கிரைம் சீனில் ஒரு விக்டிம் உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த அமௌண்ட் ஆஃப் பிளட்னு சொல்லுவாங்க. எவ்வளவு ரத்தம் வெளியில் போயிருக்கு அதை வச்சு தான் சொல்ல முடியும். பட் இந்த லூமினால் அப்ளை பண்ணி பார்க்கும்போது இந்த பாத்ரூமில் இவ்வளவு ரத்தம் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ரஃபாக எஸ்டிமேட் பண்ணி பார்க்கும்போதே தெரியுது, கண்டிப்பாக கெல்சி உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் கெல்சி எங்கே போனாங்க எங்கே போனாங்கன்னு தேடிட்டு இருந்தவங்க இப்போ இனிமேல் கெல்சியோட உடல் எங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தேடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. கெல்சியோட நியூஸ் அமெரிக்கா ஃபுல்லாக பயங்கரமாக காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. நியூஸ் பேப்பர், மீடியா எல்லாத்துலேயும் கெல்சியை பற்றி தான் பப்ளிஷ் பண்ணுறாங்க. கெல்சியோட உடலை பற்றி யாருக்காவது தகவல் கிடைச்சா உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி போலீஸ் பொதுமக்கள் உதவியை நாடி போகிறாங்க. பட் இந்த மீன் டைம் அவங்க காதலர் பேட்ரிக் என்ன சொன்னார், நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நான் கெல்சியை பார்க்கவே இல்லை, நாங்கள் பிரேக்கப் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருபத்தஞ்சாம் தேதி அவங்க அனுப்பிச்ச மெசேஜை கூட காமிச்சிருக்காரு. இப்போ போலீஸ் அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. பட் கெல்சியோட கடைசி நிமிடங்கள் எங்க இருந்தது அப்படிங்கிறதுல இருந்து அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க ஷாப்பிங் போனதா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணியிருந்ததா அவங்க அம்மா சொல்ல விட்டு அவங்க எந்த இடத்துல ஷாப்பிங் போனாங்க அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சு அந்த ஷாப்பிங் மால்ல இருக்கிற சிசிடிவி கேமராவை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அங்கிருந்து போலீஸ் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில பதினொன்று முப்பது மணிக்கு கெல்சி அவங்க அம்மாட்ட பேசியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு அந்த ஷாப்பிங் மால்ல கெல்சி தன்னோட பதினாலு மாச குழந்தையோட இருந்த புகைப்படங்கள் அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அப்போ சில ஃப்ளவர்ஸை அவங்க வாங்கினாங்க, அந்த காட்சிகளும் பதிவாயிருக்கு. கரெக்டா மதியம் ஒரு மணிக்கு கெல்சியோட வீட்டுக்கு வெளியில எதிர்ப்புறமா இருக்கிற அந்த நபரோட வீட்டில் இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது அதே ஃப்ளவர் இருக்கிற மாதிரி கையில் அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு கெல்சி அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச காட்சிகள் பதிவாயிருக்கு. பட் இந்த டைம் கெல்சி மட்டுமல்ல, கெல்சியோட காதலர் பேட்ரிக் அப்படிங்கிற நபரும் கெல்சியோட வீட்டுக்குள்ள வந்த காட்சிகளும் பதிவாயிருக்கு. That means இவங்க ஷாப்பிங் முடிய விட்டு ஆன் the வே இந்த பேட்ரிக்கும் அவங்களோட ஜாயின் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே இந்த கெல்சியோட வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மதியம் ரெண்டு மணிக்கு அவங்க வீட்டுக்குள்ள இருந்து இந்த காதலர் பேட்ரிக் மட்டும் வெளியில வந்ததுக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு. பட் இதுக்கப்புறம் ஒரு டைம் கூட கெல்சி அவங்க வீட்டுக்குள்ளேருந்து வெளியில வந்ததுக்குரிய தடயங்கள் இல்லைங்கிறதுனால மேபி இந்த பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணிக்குள்ள இடைப்பட்ட இந்த கேப்புக்குள்ள தான் கெல்சி அவங்க வீட்டுக்குள்ள வச்சு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, அவங்க காதலர் ரெண்டு மணிக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில வந்தாரு, அதுக்கப்புறம் அவரோட ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக மதியம் மூன்றரை மணிக்கு பக்கத்தில் இருக்க வால்மார்ட் ஸ்டோர்ல ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னரை வாங்கிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு பெட்ரோல் பங்க்ல நிறைய ஃபியூவல்ஸ் பெட்ரோலை ஒரு கேன்ல வாங்கிட்டு போயிருக்காரு. வீட்டுக்குள்ள போன கெல்சி வெளியில வரல. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் அவங்க காதலர் வாங்கிட்டு போயிருக்காரு, நிறைய பெட்ரோல் வாங்கிட்டு போயிருக்காரு. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு தான் அவர் இதெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பலவித தடயங்கள் அவங்க காதலருக்கு அகேன்ஸ்டா போலீஸுக்கு கிடைக்குது. ஸோ கண்டிப்பா அவங்க காதலர் பேட்ரிக் தான் இந்த கெல்சியை கொலை பண்ணிருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இப்போ அவங்க காதலர் பேட்ரிக் வந்து திரும்பவும் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. கெல்சி கொலை செய்யப்பட்டப்போ கெல்சியோட ஃபோன் ரெக்கார்டு எங்க இருந்தது, அவங்க காதலர் பேட்ரிக்கோட ஃபோன் ரெக்கார்டு எங்க இருந்தது அப்படிங்கிற மாதிரி பலவித தகவல்களை போலீஸ் திரட்டி இருக்கும்போது எப்ப கெல்சி கொலை செய்யப்பட்டாங்களோ அப்போ அவங்க காதலர் பேட்ரிக் ஐடஹோ அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்க ட்வின் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஒரு நம்பருக்கு மொத்தம் முப்பத்தாறு டைம் ஃபோன் பண்ணியிருக்காரு. கரெக்டாக கொலை செய்யப்பட்டப்பவும் ஃபோன் பண்ணியிருக்காரு. அவங்க உடலை இத்தனை மணி தான் டிஸ்போஸ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்பட்ட அந்த டயத்துலையும் ஒரு நம்பர் கூட அவர் கான்டாக்ட்ல இருந்ததுனால அந்த நம்பருக்கு சொந்தமான நபருக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு அந்த நம்பர் யாருக்கு சொந்தமானதுன்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது அது கிறிஸ்டல் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு சொந்தமான நம்பர்னு தெரிய வருது. அந்த கிறிஸ்டலுக்கு ஏற்கனவே திருமணமாகி தன்னோட கணவர் குழந்தையோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த கிறிஸ்டலுக்கும் இந்த பேட்ரிக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே முன்னாள் காதலர்கள். அதாவது இந்த பேட்ரிக் கெல்சியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அந்த கிறிஸ்டல் கூட தொடர்புல இருந்திருக்காரு. அப்போ அந்த கிறிஸ்டல் கூட பிரேக்கப் ஆயிருந்திருக்காரு. பட் இந்த திருமணத்துக்கு அப்புறம் அந்த கிறிஸ்டல் கூட அவருக்கு திரும்பவும் ஒரு லிங்க் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த கிறிஸ்டலுக்கும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட தன்னோட முன்னாள் காதலர் பேட்ரிக்கோட தொடர்புல இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட இவங்க தொடர்புல இருந்ததுனால இப்போ இந்த பேட்ரிக்கோட காதலி கொலை செய்யப்பட்டதுனால இதுல கண்டிப்பா கிறிஸ்டலுக்கும் தொடர்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஃபீல் பண்றாங்க. இப்போ இந்த பேட்ரிக் அண்ட் கிறிஸ்டல் ரெண்டு பேருமே விசாரணை வளையத்துக்குள்ள கூட்டிட்டு வர்றாங்க.
இப்போ இந்த பேட்ரிக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற நிறைய தடயங்களை வச்சு பேட்ரிக்கிட்ட பேச போலீஸ் முயற்சி பண்ணும்போது பேட்ரிக் உடனே பேக் அடிச்சிடறாரு. இப்போ நான் எதுவுமே பேச விரும்பல, எனக்கு ஒரு லாயர் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அதே டயத்தில் இந்த பேட்ரிக்கோட காதலி கிறிஸ்டல் போலீஸ் கிட்ட பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க. பட் அவங்க சொல்ற ஒவ்வொரு தகவலுமே போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை கொடுக்குது. இந்த கிறிஸ்டல் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் பேட்ரிக்கும் நீண்ட நாள் தொடர்புல இருக்கு. ஈவன் எங்க ரிலேஷன்ஷிப் கூட பிரேக்கப் ஆனா கூட திருமணத்துக்கு அப்புறம் நாங்க திரும்பவும் ஒரு தொடர்புல இருக்க ஆரம்பிச்சோம். அப்போ இந்த பேட்ரிக் என்ன சொன்னா, என்னோட காதலி கெல்சி என்னோட பதினாலு மாச குழந்தைய ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறா. சாப்பாடு கொடுக்காம, சரியா தூங்க விடாம, தண்ணி கூட கொடுக்காம அவ்வளவு தூரம் அந்த பச்சிளம் குழந்தைய கொடுமைப்படுத்துறா. சரி, நான் சைல்டு ப்ரொடெக்ஷன் சர்வீஸ்ட்டு போய் ஹெல்ப் கேட்டேன், அவங்களும் இதை சரியா ஃபிக்ஸ் பண்ண முடியல. அதனால என்னோட காதலியை கொலை பண்ணா மட்டும்தான் என்னோட குழந்தையோட உயிர் தப்பிக்கும். ஸோ நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்றியா? என்னோட காதலிங்கிற முறையில என்னோட இன்னொரு காதலி கெல்சியை நீ போட்டு தள்ளுறியா அப்படிங்கிற மாதிரி இந்த கிறிஸ்டலை பேட்ரிக் எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காரு. மூணு டைம் இந்த முயற்சி நடந்திருக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல கிறிஸ்டல் என்ன சொல்றாங்க, சரி ஓகே, நான் உனக்காக இல்லாட்டாலும் அந்த பச்சிளம் குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி உன்னோட காதலி கெல்சியை நான் கொலை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்டல் இந்த பேட்ரிக் கிட்ட ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. பட் கிறிஸ்டல் எவ்வளவோ முயற்சி பண்ணும் கூட அவங்களால இந்த கொலையை பண்ண முடியலங்கிறதுனால ஒரு ஸ்டேஜில் பொறுமை இழந்த இந்த பேட்ரிக் என்ன ஃபீல் பண்ணியிருக்கான், சரி நீ பண்ண மாட்டேங்கிற, நானே போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வர்ற வழியில இந்த கெல்சி கூட போய் இந்த பேட்ரிக் ஜாயின் பண்ணிக்கிறான். ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போன கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேம் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி கெல்சியை ஏமாத்தி அவங்க கண்ணை ஒரு துணியால கட்டி பக்கத்துல இருக்க ஒரு பேஸ்பால் பேட்டை எடுத்து அவங்க தலையிலே தொடர்ந்து அஞ்சு டைம் அடிச்சிருக்கான். தனக்கு உயிர் பிச்சை வேணும், தன்னோட குழந்தைக்காண்டியாவது தான் உயிரோட இருக்கணும்ட்டு இந்த பேட்ரிக்கோட காலை பிடிச்சு உதவி கேட்டிருக்காங்க. பட் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத இந்த பேட்ரிக் கெல்சியை தலையில் அந்த பேஸ்பால் பேட்டை வச்சு அடித்து கொலை பண்ணியிருக்கான். ஸோ வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ரத்தமாக இருக்கு. ஈவன் பாத்ரூமுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க உடம்பு துண்டு துண்டாக கட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கும் அவன் ரெடி பண்ணியிருக்கான். அதனால தான் பாத்ரூமில் அவ்வளவு ரத்தங்கள் இருந்திருக்கு. பட் இது எல்லாத்தையும் இவன் தனியாக பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே டயத்தில் இந்த பதினாலு மாத குழந்தைய வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரதும் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இவங்களை கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நேராக வால்மார்ட் ஸ்டோருக்கு போகிறான். தன்னோட குழந்தையும் கையிலேயே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்கிட்டு வந்து இவங்க உடம்ப கொஞ்சம் துண்டு துண்டாக வெட்டி அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்குள்ளே போட்டு மறுநாள் ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஃபியூவல் வாங்கிட்டு டெசர்டட் ஏரியாவில் போயிட்டு அந்த பாடியை கம்ப்ளீட்டாக நெருப்பு வச்சு கொளுத்திருக்கான். பட் அப்படி இருந்தால் கூட வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ரத்தமாக இருக்கிறதுனால தன்னால் இதை தனியாக க்ளீன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தன்னோட இன்னொரு காதலி கிறிஸ்டலுக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்டிருக்கான். நீ கொலை தான் பண்ணலை, அட்லீஸ்ட் இந்த கிரைம் சீனையாவது க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு உதவி செய்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காதலி இருக்கிறது ஐதகோ அப்படிங்கிற ஸ்டேட்டில், பட் இந்த கொலை நடந்தது கொலரோடா அப்படிங்கிற ஸ்டேட்டில். இடைப்பட்ட இந்த தூரத்தை அவங்க காரில் டிராவல் பண்ணி வந்தாலே பன்னெண்டு மணி நேரம் ஆகும். அப்படி பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து இந்த கெல்சியோட வீட்டுக்குள்ளே வந்து பாத்ரூம், அதுக்கப்புறம் அந்த லிவிங் ரூம், பேஸ்பால் பேட்டு, எங்கே இருக்கிற எல்லா ரத்த கரைகளையும் பக்காவாக க்ளீன் பண்ணுறதுக்கு தன்னோட காதலருக்கு உதவியாக இருந்திருக்காங்க. பட் அப்படி க்ளீன் பண்ணால் கூட ஒரு நாள் போலீஸ்கிட்ட இந்த உண்மை தெரிய வரணும் அப்படிங்கிறதுனால தான் டாய்லெட் கிளாசெட்டுக்கு கீழே இருக்கிற சில ரத்த கரைகளை நான் பர்பஸாக வேணும்னு தான் க்ளீன் பண்ணாமல் போனேன். ஒரு நாள் போலீஸ் இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில். மற்றபடி நான் உடந்தையாக இருந்ததுக்குரிய மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த பேட்ரிக்கிறவன் ரொம்ப மோசமானவன். இந்த கொலைக்கும் சரி இந்த கிரைம் சீனை க்ளீன் பண்ணுறதுக்கும் நான் உடந்தையா இல்லைனா அவன் என்னையும் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினதுனால என்னோட உயிருக்கு பயந்துட்டு தான் அவனுக்கு உடந்தையா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டல் கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ரூவராக மாறிட்டாங்க. சி நான் அவனுக்கு அகேன்ஸ்டாக எல்லா விதத்துலையும் சாட்சி சொல்ல ரெடியாக இருக்கேன், போலீஸோட விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர்றேன், பட் எனக்கு குறைவான தண்டனை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற பேட்ரிக்கை ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் அப்படிங்கிற வழக்குக்கு கீழே போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இந்த கேஸில் கொலை செய்யப்பட்ட கெல்சியோட உடல் கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த வழக்கில் இந்த பேட்ரிக்கு தண்டனை வாங்கி தர்றதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரியும். இப்போ போலீஸ் திரும்பவும் இந்த கிறிஸ்டலோட உதவியை நாடுறாங்க. இவன் அந்த கெல்சியோட உடலை எந்த இடத்துல வச்சு எரிச்சு கொலை பண்ணான்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு கிறிஸ்டல் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்த காமிக்கிறாங்க. பட் போலீஸ் போகிற அந்த டயத்தில் அவங்களோட உடல் முழுவதுமாக எரிக்கப்பட்டிருக்கு. ஈவன் கிடைச்ச மிச்ச மீதியில் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஒரே ஒரு பல்லு மட்டும் கிடைக்குது. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த பல் கூட கெல்சிக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத உறுதி செய்யப்பட முடியல. ஸோ அட் the end கெல்சியோட உடல் எங்கே இருக்கு, அப்படி இருந்துச்சுன்னா இதுதான் கெல்சியோட உடல் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு எந்த ஒரு தடையுமே போலீஸு கிடைக்கல. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடல் கிடைக்கல அப்படின்னா அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தர்றது ரொம்பவே கஷ்டம். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. Because கிறிஸ்டலுங்கிற இன்னொரு அப்ரூவர் நடந்த எல்லாத்தையும் அவங்க ஒன் பை ஒன்னாக சொல்றதுனால மேபி இந்த கேஸில் கண்டிப்பாக பேட்ரிக்கு தங்களால் தண்டனை வாங்கி தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த கேஸை போலீஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறாங்க. முதன்மை குற்றவாளி பேட்ரிக் அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடந்தையா இருந்ததுக்காக செகண்ட் டிகிரி மர்டர் அப்படிங்கிற வழக்குக்கு கீழே இந்த கிறிஸ்டல் மேலேயும் ஒரு வழக்கு பதிவு செஞ்சு இந்த ரெண்டு பேரோட விசாரணையும் அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்காக போகுது. தன்னோட காதலி கெல்சியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த பேட்ரிக் குற்றவாளிங்கிற மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க உடம்ப துண்டு துண்டா வெட்டி டிஸ்போஸ் பண்ண குற்றத்துக்காக அடிஷ்னலாக நூற்றி ஐம்பத்தி ஆறு வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கொலையில் டைரக்டாக இன்வால்வ் ஆகாமல் இல்லாமல் இருந்தால் கூட எவிடன்ஸை டேம்பர் பண்ண குற்றத்துக்காகவும் இந்த காதலி கிறிஸ்டல்ங்கிற பெண்மணிக்கு ஒரு ஹையான தண்டனை, அதிகமான தண்டனை கொடுக்க சட்டத்தில் இடம் இருந்தால் கூட இவங்க அப்ரூவராக மாறி அந்த பேட்ரிக்கு அகைன்ஸ்டாக சாட்சி சொன்னதுனால இவங்களுக்கு ஜஸ்ட் பதினெட்டு மாதம் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த பேட்ரிக் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும். பட் இந்த கிறிஸ்டல்ங்கிற பெண்மணி கொடுத்த பதினெட்டு மாதம் சிறை தண்டனை கூட அனுபவிக்காம பதினாலாவது மாசத்திலே அவங்க ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆயிடுறாங்க. அவங்க ஜெயிலில் நன்னடத்தையோட இருந்த காரணத்துக்காண்டி. எந்த ஒரு கொலைக்குமே மோட்டிவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் இருக்கும். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்ரிக் தன்னோட காதலியை கொலை பண்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க அப்படின்னா, மேபி இந்த பேட்ரிக் இப்போ கிறிஸ்டல்ங்கிற முன்னாள் காதலியோட லிங்க் ஏற்பட்டதுனால அந்த கிறிஸ்டல் கூட புதுசாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரி அவன் முடிவு பண்ணியிருக்கான். இவங்களுக்கு இடைப்பட்ட அந்த தொடர்பு அவங்க காதலி கெல்சிக்கு தெரிய வர விட்டு அவங்களுக்குள்ள பயங்கரமான ஆர்கியூமெண்ட் வந்திருக்கு. அந்த ஆர்கியூமெண்ட்ல தான் இவன் பக்காவா பிளான் பண்ணி இந்த கெல்சியை கொலை பண்ணா கிறிஸ்டல் கூட தான் ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் இந்த கொலையை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் இந்த கேஸ்ல முதன்மை குற்றவாளியான இந்த பேட்ரிக்கு சரியான தண்டனை கிடைச்சா கூட இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த கிறிஸ்டல்ங்கிற அந்த பெண்மணிக்கு வெறும் பதினாலு மாதம் மட்டும் சிறை தண்டனை அப்படிங்கிறது மிகவும் குறைவான தண்டனையாக தான் தெரியுது. அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, இந்த பேட்ரிக் மிரட்டினா அதனால தான் பயந்துட்டு பண்ணேன்னு சொல்றாங்க. பட் இவன் எவ்வளோ பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ்லேருந்து ஃபோனில் மிரட்டினானா இவங்க அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்து கிரைம் சீனை க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களாம். இது கண்டிப்பாக நம்புற மாதிரி இல்லை. மேபி இந்த கிறிஸ்டலுக்கும் இந்த பேட்ரிக்கோட சேர்ந்து ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஒரு ஆசையாக இருந்திருக்கு. அதுக்கு கெல்சியை கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் இந்த கிறிஸ்டலோட கணவரை கூட கொலை பண்ணுறதுக்கு இன்னொரு பிளான் கூட போட்டிருந்திருக்கலாம். ஃபார்ச்சுனேட்டாக அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னதான் பதினாலு மாசத்துல சிறை தண்டனை அனுபவிச்சு வெளில வந்தால் கூட இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிகவும் குறைவான தண்டனை. அட்லீஸ்ட் இந்த பெண்மணிக்கு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் அது கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய பேர் இப்படி தான் ஆசைப்பட்டு காதலிச்சு திருமணம் பண்ணிப்பாங்க, இல்லை அரேஞ்ச் மேரேஜில் கூட இது நடக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த கணவனுக்கு மனைவி மேலே இருக்கிற ஈர்ப்போ, மனைவிக்கு கணவன் மேலே இருக்கிற ஈர்ப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் மூணாவது ஒரு நபர் உள்ளே வரும்போது கரெக்டாக அந்த இடத்துல லிங்க் ஆகி போகும். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேலே ஆசை வரலாம், ஒரு பெண்ணுக்கு இன்னொரு ஆண் மேலே ஆசை வரலாம். இது மனசோட மனசு குரங்கு மாதிரி. பட் அவங்களோட ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருந்தால் அதுவும் போர் அடிச்சிடும். இப்படியே மனசு தேடிட்டே போகும். எல்லாரும் இப்படி இருக்கிறது இல்லை, பட் இப்படியும் சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. பட் அப்படிப்பட்ட இருக்கிற நபர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, ஓகே இந்த கேஸை எடுத்துப்போம். பே இந்த பேட்ரிக் அப்படிங்கிற நபருக்கு நீ அந்த கிறிஸ்டல்ங்கிற பெண்ணோட போகணும் அப்படின்னா தாராளமாக போயேன், உன் காதலிக்கிட்ட சொல்லிட்டு நீ ஏட்ட விலகி போயேன், ஏன் திருமணம் கூட நீங்கள் பண்ணிக்கல, டிவோர்ஸ் வாங்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. பட் எதுக்காக இந்த பெண்ணை கொலை செஞ்சுட்டு தான் உனக்கு அந்த வாழ்க்கை கண்டிப்பாக வேணுமா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் அழகாக ஈஸியாக பிரிஞ்சு போயிட்டு அந்த பெண்ணோட நீ ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கலாம். ஸோ நான் நிறைய கேஸில் சொன்ன விஷயத்தை நான் இதில் சொல்கிறேன். ஒருத்தவங்களுக்கு மனசு ஒத்து பிடிக்கல அப்படின்னா தாராளமாக கையை குலுக்கிட்டு பிரிஞ்சு போங்க, அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது.
ஒருத்தரை ஹர்ட் பண்ணுற உரிமையோ இல்லை கொலை பண்ணுற உரிமையோ இங்கே யாருக்குமே கிடையாது. பட் இந்த கேஸில் எடுத்துப்போம், பேட்ரிக் அப்படிங்கிற ஒரு நபரோட சுயநலத்துக்காக கெல்சிங்கிற தன்னோட காதலியை கொலை பண்ணுறாரு. இப்போ அனாதையை ஆக்கப்பட்டது யாரு? அந்த பதினாலு மாத குழந்தை தான். இப்போ அந்த குழந்தையை யார் வளர்க்குறா? இந்த கெல்சியோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி கிட்ட தான் வளருது. ஒரு குழந்தை அவங்க அம்மா அப்பா கிட்ட வளர்றதுக்கும் தாத்தா பாட்டி கிட்ட வளர்றதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏர்லி ஸ்டேஜில் அந்த குழந்தைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். பட் ஒரு ஸ்டேஜ் வளர வளர ஒரு அம்மா அப்பாவோட பங்கு ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான பங்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பேட்ரிக் அண்ட் கெல்சி தம்பதிகளோட குழந்தை தான் ரொம்பவே அஃபெக்ட் ஆகப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு யார் காரணம்? இந்த பேட்ரிக் அப்படிங்கிற நபரோட சுயநலம் தான் காரணம். பட் இந்த கேஸை இப்படி எடுத்துப்போம், அந்த பேட்ரிக் கெல்சியை கொலை பண்ணலைன்னு வச்சுப்போம். ஏ எனக்கு உன்னை பிடிக்கல, நான் கிறிஸ்டல் கூட தான்ப்பா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்துட்டு அவன் கிறிஸ்டல் கூட போயிருந்தா இப்போ கெல்சி என்ன பண்ணியிருப்பாங்க? தன்னோட குழந்தைய வளர்க்குறதுக்கு உயிரோடு இருந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் தனக்கு மனசுக்கு பிடிச்ச இன்னொரு நபர் திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க. ரெண்டு பேரோட லைஃபும் நார்மலாக இருந்திருக்கும். ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது. பிடிக்கலனா கையை குலுக்கிட்டு சந்தோஷமாக பிரிஞ்சு போங்க. யாரையும் ஹர்ட் பண்ணுற உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது. இந்த பேட்ரிக்கோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.